Jailani, தற்போது அந்த விமானம் கட்டிடத்தின் மீது விழுந்து நொறுங்கி இந்த விபத்தானது நிகழ்ந்திருக்கிறது. விமானத்தில் கிட்டத்தட்ட 242 பேர் பயணித்திருக்கக்கூடிய நிலையில் அவர்களுடைய நிலைமை என்னவென்று தெரியாத சூழலில் தற்போது அந்த விமானம் விழுந்த கட்டிடத்தில் இருந்தவர்களுடைய நிலைமை என்னவென்றும் நமக்கு தெரியவில்லை. அதுவும் லண்டன் புறப்பட தயாராக இருந்த அந்த விமானத்தில் எரிபொருள் முழுவதுமாக நிரப்பப்பட்டிருக்கக்கூடிய அந்த சூழலில் இந்த விமானம் வெடித்து சிதறிய சூழலில் அந்த எரிபொருள் சிதறி நெருப்பு பிழம்புகள் ஏற்பட்டிருக்கிறோம். இதனால் விபத்துகள், உயிரிழப்பு அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது குறித்தான தகவல்கள்.
நிச்சயமாக வினோத், அதாவது வழக்கமாக ஒரு விமானம் புறப்படுவதற்கு முன்பாக அந்த விமானம் தொடர்பாக அனைத்து சேஃப்டி மெஷர்மெண்ட் அனைத்துமே செய்யப்படும். குறிப்பாக பாதுகாப்பு தொடர்பான அனைத்து ஆய்வுகளுமே செய்யப்பட்டு அதற்கு பிறகாக அப்ரூவல் கிடைத்ததற்கு பிறகாகவே இந்த விமான பயணங்களை மேற்கொள்வது வழக்கம். இதுவே எப்போதும் எந்த விமானம் புறப்படுவதற்கு முன்பாகவும் அந்த சேஃப்டி இன்ஜினியர் என்பவர் அந்த விமானம் தொடர்பான அனைத்து பாதுகாப்பு அம்சங்களையும் சோதனைக்குட்படுத்தப்பட்ட பிறகாகவே விமானம் தனது பயணத்தை தொடங்கும். இதுவே வழக்கமாக இருந்து வரும். இந்த நிலையில் இந்த விமானம் புறப்படுவதற்கு முன்பாக அனைத்து சோதனைகளும் நிச்சயமாக நிறைவு செய்யப்பட்டிருக்கும். அப்படி அனைத்தும் நிறைவு பெற்றதற்கு பிறகாக வானோக்கி உயர்ந்துள்ளது. வானோக்கி உயர்ந்து ahmedabad விமான நிலையத்தில் இருந்து 825 அடி உயரத்திற்கு வானோக்கி உயர்ந்து பறந்திருக்கிறது. அப்படியான சூழ்நிலையில் அங்கு என்ன காரணத்தினால் இந்த விபத்து நேர்ந்தது என்பது தற்போது வரை நம் யாருக்கும் தெரியவில்லை. உண்மையில் தொழில்நுட்ப கோளாறு தான் காரணமா அல்லது வேற ஏதேனும் காரணமா என்பது தொடர்பான எந்தவித விளக்கமும் தற்போது வரை கிடைக்கப்படவில்லை. ஆனால் 825 அடி உயரத்தில் இருந்து விமானம் கீழே விழுகும் போது விபத்து என்பது அதிகமாகத்தான் இருக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த விமானம் கீழே விழுந்த பகுதி என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ahmedabad விமான நிலையத்திலிருந்து அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த மோகினி நகர் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியில் தான் இந்த விமானம் கீழே விழுந்திருக்கிறது. குறிப்பாக குடியிருப்பு பகுதிகள் சூழ்ந்திருக்கக்கூடிய கட்டிடங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் இந்த விமானம் தரையிறங்கி கீழே விழுந்திருப்பதாக கூறப்படுகிறது. இந்த விபத்து காரணமாக அந்த பகுதி முழுவதுமாகவே கரும்புகை என்பது சூழ்ந்திருக்கிறது. இதன் காரணமாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் அசௌகரியம் ஏற்பட்டிருப்பதாகவும் அச்சமடைந்திருக்கக்கூடிய சூழலும் நிகழ்ந்திருப்பதாகவும் தகவல் என்பது கிடைக்கப்படுகிறது. முதற்கட்டமாக அந்த மக்களை பாதுகாப்பாக அப்புறப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளும் ஒரு புறத்தில் ஏற்பட்டு வருகிறது. விமானம் விபத்துக்குள்ளான பகுதிக்கு அருகில் யாரும் செல்லாமல் இருப்பதற்கான தடுப்பு நடவடிக்கை என்பதும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஏனென்றால் நீங்கள் கூறியது போன்று விமானம் பறப்பதற்கு தொடங்கியதுடனாகவே அதில் முழுவதுமாகவே அதற்கான எரிபொருள்கள் நிரப்பப்பட்டிருக்கும். இந்த நிலையில் விமானம் புறப்பட்ட சில மணி நேரங்களிலேயே அந்த விமானம் கீழே விழுந்து விபத்து ஏற்பட்டிருப்பதன் காரணமாக அந்த எரிபொருட்கள் வெடித்து மேலும் பல அசம்பாவிதங்கள் நிகழாமல் இருப்பதற்கான முதற்கட்ட நடவடிக்கைகளையும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கான அந்த நடவடிக்கைகளையும் துரிதமாக மாநில அரசும் விமான சேவைகள் தரப்பிலும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதன் காரணமாக அந்த சுற்றுவட்டார பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை அங்கிருந்து வெளியேற்றுவதற்கான நடவடிக்கைகளும், அதே போன்று அந்த விமான நிலையத்திற்கு அந்த விமான பாதிப்புக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த விமானத்திற்கு அருகாமையில் யாரும் செல்லாமல் இருப்பதற்காக அந்த பகுதி முழுவதுமாக சுற்றிலும் பேரிகேடுகள் என்பது அமைக்கப்பட்டு பாதுகாப்பு நடவடிக்கைகள் என்பது ஒரு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த விபத்து என்பது கண்ணிமைக்கும் நேரத்தில் விமானம் நொறுங்கியதாக அந்த காட்சிகள் என்பதும் நம்மால் பார்க்க முடிகிறது. மேலிருந்து கீழே விழக்கூடிய அந்த பதபதைக்கும் காட்சிகள் என்பதும் நம்மால் பார்க்க முடிகிறது. சுமார் 242 பேர் பயணித்த இந்த பயணிகள் விமானத்தின் நிலை, அந்த பயணிகளுடைய நிலை என்ன என்பது தற்போது கேள்விக்குறியாக இருக்கிறது. அவர்களின் உயிர் பாதுகாக்கப்பட வேண்டும், அவர்கள் நல்லபடியாக திரும்ப வேண்டும் என்பது இந்திய மக்கள் அனைவரது பிரார்த்தனையாக தற்போது மாறி இருக்கிறது. ஏனென்றால் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த மாநிலமாக குஜராத் மாநிலம் பார்க்கப்பட்டு வருகிறது. வளர்ந்து வரக்கூடிய மாநிலங்களில் முக்கிய மாநிலமாக பார்க்கப்பட்டு வருகிறது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் சொந்த மாநிலமாக இருக்கக்கூடிய குஜராத் மாநிலத்தின் அகமதாபாத்திலிருந்து புறப்பட்ட இந்த விமான சேவை என்பது தற்போது விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. இந்த விபத்தில் சுமார் 242 பயணிகள் சிக்கியிருக்கிறார்கள். இந்த சிக்கியிருக்கக்கூடிய பயணிகளுக்கு உயிருக்கு எந்தவித பாதிப்பும் இருக்காது என்பதாக தற்போது இருக்கக்கூடாது என்பதாகவும் அனைவரது பிரார்த்தனைகள் இருந்து வருது. அவர்களை மீட்கக்கூடிய பணிகள் துரிதமாக நடைபெற்று வருகிறது. மேலும் அந்த விமானத்தின் எரிபொருட்கள் முழுவதுமாக நிரம்பியிருப்பதன் காரணமாக மேலும் வெடித்து சிதறக்கூடிய எந்தவித அசம்பாவிதமும் நிகழாமல் இருப்பதற்காக தற்போது தற்காப்பு நடவடிக்கைகளும் அந்த தீயினை அணைக்கக்கூடிய பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தற்போது தகவல் என்பது கிடைக்கிறது. வினோத்.